Hi friends, welcome to V V Vision. இந்த வீடியோவில் உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ண வேண்டிய அஞ்சு கீ பாயிண்ட்ஸை சொல்ல போகிறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். First one, believe in yourself. உங்களால் செய்ய முடியாதது எதுவுமே இல்லை. உங்களால் எல்லா விஷயத்தையுமே சாதிக்க முடியும். உங்கள் திறமை மேலே நம்பிக்கை வச்சு உங்கள் கனவுகளை நோக்கி தைரியமாக படிகளை எடுத்து வைங்க. தன்னம்பிக்கையே வெற்றிக்கான முதல் படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருங்க. உங்கள் கோலை கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவீங்க. எந்த சூழ்நிலைக்கும் தன்னம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க, எப்போவுமே கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவீங்க. Second one, set clear goals. நீங்கள் எதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை எழுதி வைங்க. எழுதி வச்சுட்டு அந்த கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் அண்ட் பிளான்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் லிஸ்ட் அவுட் பண்ணி வைங்க. இப்படி வைக்கிறதுனால உங்கள் கோலை ஈஸியாக அடைகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Set clear goal. Clear goals gives you direction and பர்பஸ்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட கோலை கிளியராக வச்சுக்கோங்க. Third one, embrace challenges. உங்கள் கோலை ரீச் ஆகிறதுக்கு கண்டிப்பாக நிறைய சேலஞ்சஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் ஃபேஸ் பண்ணுற ஒவ்வொரு சேலஞ்சும் உங்களை உங்கள் லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவல் மூவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களை ஸ்ட்ராங் ஆக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் புது புது விஷயத்தை உங்களுக்கு கற்றுத்தருது. ஸோ சேலஞ்சஸை தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். சேலஞ்சஸ் வருது அப்படிங்கிறதுக்காக பயந்து போகாதீங்க, அதை தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். Fourth one, stay positivity. Positive attitude உங்கள் லைஃபே சேஞ்ச் பண்ணும். உங்கள் கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கிராட்டிடியூட் பண்ண பழகுங்க. அண்ட் உங்களோட டிஃபிகல்ட் டைம்ஸில் கூட நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. பாசிட்டிவிட்டி அட்ராக்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, பாசிட்டிவாக இருங்க. உங்கள் கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கான வழிகளை தானாகவே உங்கள் முன்னே வந்து சேர்க்கும். உங்களை சுற்றி எப்போவுமே பாசிட்டிவ் பீப்புள்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. அண்ட் பாசிட்டிவ் வேர்ட்ஸ் மட்டும் நீங்கள் மைண்டில் எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. Fifth one, take care of your health.
உங்கள் லைஃப் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு உங்களுடைய physical health and mental health இது ரெண்டுமே ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஸோ ஹெல்த்தியாக ஃபுட் சாப்பிடுங்க. அண்ட் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுங்கள். தேவையான அளவு ரெஸ்ட் எடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மைண்டை எப்போவுமே ஹாப்பியாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் மைண்டை எப்போவுமே ஃப்ரீயாக பாசிட்டிவாக வச்சுக்கோங்க.
Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.